அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான, அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம் என்ன என்று பார்ப்போம். Ambani வீட்டு பிள்ளைகளிடம் இந்த விடயங்களை பார்த்திருக்கிறீர்களா? இதுதான் இன்றைய தலையங்கம். தலையங்கத்திற்கு போவதற்கு முன்னர் புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாங்கள் வீடியோக்கில் போவோம். அதாவது Ambani வீட்டு பிள்ளைகள் எப்படி அவர்களை வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள், எப்படி அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்றதை பார்ப்பதற்கு ஆவலாக இருப்போம். எப்படி என்று பார்ப்போம். அதோடு நாங்கள் எப்படி எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதை பற்றியும் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். வாங்கள் பார்ப்போம். நார்மலாக ஒரு குழந்தை பிள்ளையோ குழந்தையோ ஓடி போய்க்கல, இல்லாட்டி அங்கே இன்னைக்குல எங்கேயும் ஏறிக்கல இறங்கிக்கல, அந்த பிள்ளை விழுந்தா, தற்சமயம் விழுந்தா நாங்கள் என்ன செய்வோம்? ஐயையோ கீழே விழுந்துட்டியே என்று நாங்கள் கத்துவோம், நாங்கள் பதட்டப்படுவோம், நாங்கள் டென்ஷன் ஆகுவோம். அதால் அந்த பிள்ளையும் டென்ஷன் ஆகும். அதை விட நாங்கள் அப்படி இல்லையேன்னு சொல்லி சொன்னால் திட்டுவா, ஏன் நீ விழுந்த, நீ ஏன் ஏறினி, நீ ஏன் ஓடினி, இப்படியெல்லாம் திட்டுவா, இப்படியெல்லாம் கத்துவா. அதை விட உடனே ஓடிப்போய் தூக்குவா. இப்போ இதெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது. நாங்கள் பிள்ளை விழுந்தா திட்டக்கூடாது, கத்தக்கூடாது, பிள்ளையை பேசக்கூடாது. அதேமாதிரி பிள்ளை விழுந்த உடனே நாங்கள் ஓடி போய் பிள்ளையை தூக்கியும் விடக்கூடாது. பிள்ளைக்கு பயப்படக்கூடாது, பிள்ளை விழுந்தா பயப்படப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது. இப்போ பிள்ளைய நீ இதை விட நாங்கள் இனிமே நீ ஓடக்கூடாது, இனிமே நீ ஏறக்கூடாது, இனிமே நீ என்னை விட்டுட்டு போகக்கூடாது, என் கையை பிடிச்சி கொண்டு இருக்கணும், அப்படி இப்படி என்னெல்லாம் சொல்லி அந்த பிள்ளையை தடை செய்வான். அதெல்லாம் செய்யக்கூடாது. மாறாக அந்த பிள்ளை விழுந்தா தானே எழும்ப விட வேணும். அந்த பிள்ளை தானே எழும்பி அது வந்தால் அந்த பிள்ளையை நாங்கள் பாராட்டி தட்டி கொடுக்க வேணும். உன்னால் எழும்ப முடியும் என்று எனக்கு தெரியும், நான் உன்னை நம்புகிறேன், நீ கெட்டிக்காரன், உன்னால் எல்லாம் செய்ய இயலும். இப்படி நாங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்ல வேண்டும். அந்த பிள்ளையை ஊக்கப்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து எழும்ப இயலாமல் கையை நீட்டி அம்மா எனக்கு என்னை தூக்குங்கோன்னு சொல்லி கேட்கல நாங்கள் அந்த நேரத்தில் மட்டும் அந்த பிள்ளையை போய் தூக்கி விடத்தான் வேணும். ஆனால் சும்மாவே பிள்ளை விளைக்கு முன்னமே நாங்கள் புலம்பக்கூடாது. அந்த பிள்ளையை தானே எழும்ப விட வேண்டும். தமது இப்போ நாங்கள் வந்து அந்த பிள்ளைக்கு பிள்ளை எதிர்பார்க்காமலே பிள்ளைக்கு நாங்கள் ஓடி போய் ஓடி போய் உதவி செய்தால் அந்த பிள்ளை பழுதா போயிடும். இப்போ நாங்கள் சின்ன வயதிலேயே அந்த ஒரு பிள்ளை விழுகிறது சகஜம். அதை அந்த பிள்ளை விழுந்து கிடந்தால்தான் அது கூடாது. அதுதான் தவறான விடயம். ஒரு பிள்ளை விழுகிறது தவறு, நல்ல விடயம். ஒரு பிள்ளை விழுகிறது சகஜம், ஆனால் விழுந்து கிடப்பது தான் தவறு. இதை அந்த பிள்ளைக்கு நாங்கள் சொல்லி கொடுக்கணும். நீ விழுந்தா விழுந்து கிடக்கக்கூடாது, விழுந்தா எழும்ப வேணும், நீயே இந்த ஹாலில் நிற்க வேண்டும், எழும்பி பழக வேண்டும் என்பதை அந்த பிள்ளைக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தது முக்கியமாக சிறு வயதிலிருந்தே தனக்கு தேவையான விடயங்களை தானே செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் வளர்க்க வேண்டும். இப்போ சுவிஸ்லாம் 4-5 வயது பிள்ளைகளே தாங்கள் இந்த கிண்டர் நர்சரிக்கு போய்க்கிற தனியத்தான் போகணும். அம்மா அப்பா கூட்டி கொண்டு போய் விடக்கூடாது. முதல் நாள் 2 நாள் கூட்டி கொண்டு போகலாமே தவிர அதற்கு மேலே அந்த பிள்ளைகளை கூட்டி கொண்டு போகக்கூடாது. கூட்டி கொண்டு போனால் அந்த பிள்ளைக்கு வேறு பிரச்சனைன்னு சொல்லி வேறு வேறு இதுகள் நடக்கும். அப்போ அந்த பிள்ளைகளை தாங்களே பஸ்ஸில் ஏறி தாங்களே டிக்கெட் எடுக்கணும், தாங்களே கடைக்கு போனால் தாங்களே தங்களுக்கு தேவையான சாமான்களை எடுக்கணும், அம்மாவுக்கு உதவி செய்யணும். அந்த மனப்பாங்கு எல்லாத்தையுமே பிள்ளைகளுக்கு பொறுப்பை கொடுக்கணும். பொறுப்பை கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கணும். அப்படி வளர்க்கல தான் அந்த பிள்ளைகள் தாங்களே தங்களோட ஹாலில் நிற்கணும் என்று யோசி. இப்போ மற்ற வேண்டிய உதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பது தவறு என்பது தெளிவாக புரிய வைத்து விடுவார்கள். நாம் தான் பாசம், கடமை, உரிமை என்று எல்லாம் சொல்லி அக்கா, அண்ணா, தம்பியிடமெல்லாம் ஆடம்பர வாழ்விற்கு அவர்கள்ட்டிருந்து எதிர்பார்க்கிறான். அதை விட சீதனம் என்ற பெயரில் தாய் தகப்பனை கடனாளியாக்குறான். யோசிக்கிறதே இல்லை. ஆனால் பாசம் என்று சொல்கிறான். அது எவ்வளோ பெரிய தவறு என்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு முறையும் விழும்போதும் முதல் தடவை 2 தடவை விழுந்தால் தூக்கி விடலாம். ஆனால் ரெண்டாம் மூன்றாம் தடவை விளக்கில் தூக்கக்கூடாது, நீயே எழும்பி நில் என்பதை அன்பாக சொல்லி புரிய வைக்க வேண்டும். நமக்கு தேவையான விடயங்களை நாங்கள் தான் செய்ய வேண்டும், நாங்கள் தான் போய் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் தான் போய் எடுக்க வேண்டும். அடுத்தவண்ட உதவியை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்பதை பிள்ளைகளிடம் புரிய வைக்க வேண்டும். தன் கையே தனக்கு உதவி என்பதை உணர்த்த வேண்டும். சொந்த காலில் நிற்க வைப்பதே பெற்றோரின் கடமை. இதை ஒவ்வொரு பெற்றோரும், தமிழ் பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து அதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் தாங்களே யோசிக்க, தாங்களே சிந்திக்க, தங்களுக்கு என்ன தேவை, தங்களுக்கு என்ன பிடிக்கும், தங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்கும், தங்களுக்கு எந்த கலை பிடிக்கும், இதெல்லாம் பிள்ளைகள் தாங்களே உணரணும், தாங்களே புரிந்து தாங்களே தங்களுக்கு பிடித்த மாதிரி தங்களுக்கு தேவையானதை தாங்களே பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த முறையில் வளர்க்கிறது தான் ஒரு அம்மா அப்பாவுடைய கடமை. Ambani, அப்துல் கலாம், எலான் மஸ்க் போன்றோர் இதுக்கு உதாரணம். என்னடா இந்த தலையங்கம் வேறு ஏதோவா இருக்குது, கதைக்கிறது வேறு ஏதுவாக இருக்கே என்று நீங்கள் யோசிப்பீங்கள். உண்மைதான். Ambani வீட்டு பிள்ளைகள் தாங்களே தங்களுக்கு தேவையான தாங்களே உழைத்துத்தான் வாங்கியிருக்கிறார். தகப்பன் பணக்காரன்றதுக்காக வேண்டி பிள்ளைகள் பணக்காரராக வாழையில. அவர்களுடைய அந்த ஸ்பீச்சில் கேட்டு பாருங்கள். இப்போ பிள்ளைகள் சொல்லினோம் தங்களுக்கு தங்களுடைய அம்மா எப்படி, தங்களுடைய அம்மா அப்பா தங்களை எப்படி வளர்த்த வேண்டியதை அவை சொல்லியிருக்கேன், ஸ்பீச் கொடுத்துருக்கேன். அதை கேட்டு பார்க்கல விளங்கும் அவைகள் எவ்வளவு தூரத்துக்கு ஒவ்வொரு காசையும் பயன்படுத்தியிருக்கணும், எப்படி அதை பிரயோசனப்படுத்தியிருக்கணும், எப்படி அதை மதித்திருக்கணும் என்றதை அதை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்போ Ambani வீட்டு பிள்ளைகள்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய விடயங்களை படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விட எங்கள் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன விடயங்களை தாங்களே செய்ய வைக்க வேண்டும். அது அம்மா அப்பாவுடைய கடமை. உதாரணத்துக்கு ஒரு மீன் பெட்டு மடிக்கிறதோ சரி, தங்கண்ட வேலி எல்லாத்தையும் சாப்பிட்ட பிளேட்டை கழுவி வைக்கிறதுலேருந்து எல்லாமே அவியல் தங்களுக்கு தங்களுடைய தேவையை தாங்களே செய்யக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். தாங்களே உழைத்து தங்களுக்கு தேவையான விடயங்களை வாங்குறதுக்கும் அம்மா அப்பா வழிகாட்டியாக இருக்க வேண்டும்.
இந்த வீடியோ பிரயோசனம் உள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். இதிலிருந்து ஏதாவது சின்ன விடயமாவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்று கமெண்டில் எழுதுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றியோடு இருப்போம், வெற்றியோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.